வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் ஏதாவது ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா அதில் வந்து MGLAMM அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடுறாங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு கிஃப்ட் கூப்பன்லாம் ஏதாவது கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 1048 ரூபா இருக்கிறது 100% ஆஃபர்னு போட்டு 1 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டாங்க. சரி, 1 ரூபாய்க்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலான்னு சொல்லி ஆவலோட நம்ம போனோம்னா அங்கே தான் ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த 1 ரூபா பொருளை டெலிவரி பண்ணுறதுக்கு 200 ரூபா சார்ஜ், அதாவது 198 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி 198 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு ஸோ எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கிது? இந்த 200 ரூபா அமௌண்ட்டு கிடைக்கிது. 200 ரூபாய்க்கு இது வந்து ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பேக்கிங் சுமாராக தான் இருக்குது, பட் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பேக்கிங்காக தான் போட்டிருக்காங்க. பேக்கிங்கை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிறத பார்த்தோம்னா பில்லு இருக்குது. இந்த பில்லை வச்சுட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அதை ஓரமாக வச்சுருவோம். பேக்கிங் ஒரு டைப்பாக பண்ணியிருக்காங்க. ஓகே, இது சூப்பர் கால் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று லாங் ஸ்டே காஜல் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு தேவைப்படாத ஐட்டம். ஓகே, இதில் ப்ரைஸ் என்ன தான் போட்டிருக்காங்கன்னு செக் பண்ணி பார்த்துருவோம். 199 ருபீஸ் போட்டிருக்காங்க. ஸோ யூஸ் பிஃபோரு 2027, நல்ல விஷயந்தான். ஸோ எக்ஸ்பைரி ஆன ப்ராடக்ட்டோ இல்லை நியர்பை எக்ஸ்பைரி ஆகிற ப்ராடக்ட்டோ கொடுக்காம கொஞ்சம் லைஃப் லாங் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, இது இல்லாமல் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம். ஸோ இது ஒரு பேக்கிங்கே பார்த்திங்கன்னா ஒரு டைப்பாக இருக்குது. இது என்ன பேப்பர் தானா, என்ன பேப்பரு? ஏதோ கொத்து பரோட்டா போட்ட மாதிரி கொத்தி வச்சுருக்காங்க. ஓகே, இந்த பேக்கேஜை எடுத்து ஓரம் வச்சோம்னா நமக்கு ஒரு டப்பா இருக்குது. ஸோ இந்த டப்பா உள்ள மினி லிப் கிட்டான். ஸோ ஏற்கனவே ஓப்பன் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஓகே, மினி லிப் கிட்ட ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்குது. நமக்கு இது உள்ளே என்ன இருக்குங்கிறதோட இதில் டப்பாவில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்துருவோம். ஸோ டப்பாவில் பார்த்தீங்க அப்படின்னா 349 தான் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து 2025 வரைக்கும் தான் உங்களுக்கு எக்ஸ்பைரி இருக்குது, அதாவது வர்ற மார்ச் மாதம் வரைக்கும் தான் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறோம். ஓகே, ஸோ 200 ரூபாய்க்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அவங்க இன்னும் 1048 ரூபா போட்டு வச்சுருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு டுபாகூர் வேலை தான். ஸோ இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா கூப்பன், எக்ஸ்ட்ரா ஆஃபர் இந்த மாதிரிலாம் ஏதாவது போடுறாங்க அப்படின்னா அதெல்லாம் நம்ம எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ ஒன் டைம் யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்கலான்னு தான் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓகே, இந்த ஒரு 3 கலர் தான் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த 3 கலரை யார் லிப்ஸ்டிக் போடுறாங்கன்னு தெரியல. லிப்ஸ்டிக் போடுற யார்கிட்ட நம்ம கொடுத்துட வேண்டியது தான். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு 349 போட்டிருக்காங்க. ஸோ இந்த காஸ்ட்டுக்கு இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி இதோடைய ஒர்த்து பார்த்திங்கன்னா 200 ருபீஸ் போட்டிருக்காங்க. பட் அவங்க உண்மையிலே போட்ட அந்த 1048 ருபீஸ்க்கு உண்டான பொருள் எதுவுமே கொடுக்கல. ஸோ அது வந்து ஒரு ஃப்ராடு வேலை தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ளிப்கார்ட்டு இப்படிலாம் டைப் பண்ணி எல்லாருமே வந்து ஃப்ராடு வேலை பண்ணுறதுல மட்டுமே குறிக்கோளாக இருக்காங்க. ஓகே, பட் நமக்கு ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத திங்க் பண்ணிவிட்டு வாங்குங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவசரப்பட்டு இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எதுவும் நாங்கள் போடுற மாதிரி நீங்கள் யாரும் போட்டு செக் பண்ணாதீங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.